பிள்ளைகளே, என் பிள்ளைகள் காலை வேளையில் என்னிடம் ஜெபம் செய்யுங்கள். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அவற்றை இன்றே நான் ராஜ மேன்மையாக்கி என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை அருளுவேன். என் பிள்ளைகளுக்கு எல்லா காரியங்களிலும் போராட்டங்களும் சிக்கல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. எந்த புது புது ஆசைகள் என் பிள்ளைகள் மனதில் வருகிறதோ கூடவே பிரச்சனைகளும் சோதனைகளும் சாபங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த உலகத்தில் எல்லா மனிதனுக்கும் முன்னேற வேண்டும் என்று ஆசை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதில் அநேகர் தோற்றுப் போவது போல்தான் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் சிக்கல், சிரமம், போராட்டம், கண்ணீர், கவலை என்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றிலிருந்து மீண்டு வருகிறவர்களும் என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்கிற மனிதர்கள் அழிந்து போவதில்லை. ஆனால் எனக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் எத்தனை போராட்டங்கள் இருப்பினும் அசைக்கப்படாமல் இருக்கலாம். என்னையே புகலிடமாய், தஞ்சமாய், கேடயமாய் நினைக்கிற மனிதர்களுக்கு போராட்டம் என்பது அவர்களுக்கு இல்லை. தேவ பிள்ளைகள் தோற்று போனதாய் சரித்திரமில்லை. போராட்டம் வரலாம், ஆனால் என் பிள்ளைகள் தோற்று போவதில்லை. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் போராட்டம் எல்லா வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் முற்றிலும் ஜெபம் செய்து ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். சவால்கள், போராட்டங்கள் என் பிள்ளைகள் வாழ்வில் வருகின்றன. ஆனால் நான் என் பிள்ளைகளை கடந்து போகும்போது தோல்வி என்பது இல்லை. தாவீது ஒரு அற்புத மனிதன். கோலியாத் என்பவர் பல கொடுமைகளை செய்து கொண்டு இருந்தான். அவனை ஒடுக்குவதற்காக நான் தாவீதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தேன். தாவீது அவனை ஒடுக்கி வெற்றி கண்டான். அதேபோல் இப்படித்தான் என் பிள்ளைகள் ஒவ்வொரு சோதனைகளையும் வெற்றியாக்கிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளைகளுக்கு வரும் சவால்கள், போராட்டங்கள், துன்பம், துயரம் எல்லாம் வெற்றிக்கான படிகள். என் பிள்ளைகளுக்கு வரும் போராட்டங்களில் எல்லாம் என் பிள்ளைகளை வெற்றி சிறக்க செய்வதற்காகத்தான் என் பிள்ளைகளுக்கு சிக்கல்கள் வருகின்றன. என் பிள்ளைகளின் வெற்றியை கொண்டு வருவதற்காக தான் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், சிக்கல்கள் போன்ற போராட்டங்கள் எல்லாம் என் பிள்ளைகளுக்காக வெற்றி வீரனாக ஜெயம் கொள்கிறவராக மாற்றுவதற்காக தான் என் பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வருகின்றன. எது நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கிறது. எனவே என் பிள்ளைகள் எத்தனை போராட்டம் வந்தாலும் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நம்புங்கள், எந்த சூழ்நிலையிலும் உங்கள் திராணிக்கு மேலாக சோதனைகளையும் கஷ்டங்களையும் நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதில்லை.